Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுக்கு கடன் இருக்கு. அதை நான் எப்படி வந்து savings பண்றது, டெய்லி சேவிங்ஸா இல்லை வீக்லி சேவிங்ஸா எனக்கு சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான். அந்த நகை கடனை நம்ம எப்படியெல்லாம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அடைக்கலாம், நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். How to clear our debts. கடன் இருப்பவர்கள் சேமிக்க இப்படி கண்டிப்பா நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த money saving challenge கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு சில விஷயங்கள் என்ன சுத்தி இருக்கிற விஷயங்களும் நான் உங்களுக்காக ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு என்னென்ன கடன் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இருக்கிற கடனை ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. நமக்கு இந்தந்த இடத்துல இந்தந்த கடன், கை மாத்தா கூட ஒரு 5 ரூபாய் கொடுத்திருந்தா கூட அதை கூட எழுதி வைங்க. அந்த கடனை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எழுதி வச்சா தான் உங்களுக்கு தெரியும். நீங்க எழுதி வைக்கிற கடன்ல உங்களுக்கு எது சின்ன கடனா ஃபர்ஸ்ட் தெரியுதோ, உங்களோட நகை கடனா இருக்கலாம், இல்ல யார்கிட்டயாச்சும் ஒரு 10 ரூபாய் வாங்கியிருக்கலாம், இந்த மாதிரி பர்சனல் லோன் இருக்கலாம், கிரெடிட் கார்டு இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு கடன் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கடன் இருக்கு, எவ்வளோ இருக்கு அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு எதை ஃபர்ஸ்ட் நம்ம அடைக்க போறோம்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சின்ன கடனை அடைங்க. ஒரு 4-5 கடன் இருந்தா ஃபர்ஸ்ட் சின்ன கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 4 கடனா மாறிடும் 5 கடன்ல இருந்து. அப்ப நமக்குள்ள நமக்கே கான்பிடன்ஸ் வரும், நம்ம இவ்வளோ சீக்கிரத்துல இவ்வளோ கடனை அடைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதனால சின்ன கடனை ஃபர்ஸ்ட் அடைச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து அடுத்த கடனை நம்ம ஈஸியா முடிக்க முடியும். அதனால இருக்கிற கடனை அடைச்சிடணும். அடுத்ததான் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் ஃபேமிலி பட்ஜெட் பிளானிங் போடுறது கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு சம்பளம் வாங்குற ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு பட்ஜெட் பிளானிங்கும் இல்லாம நம்ம இருந்தோம் அப்படின்னா இஎம்ஐ எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவோம். அந்த இஎம்ஐக்கே பாதி காசு போயிடும். இல்ல தேவையில்லாத செலவுகள்லாம் வருது அப்படின்னா அதுக்கெல்லாம் தாராளமா எடுத்து செலவு பண்ணிட்டு இருப்போம். நமக்கு என்ன இடத்துல செலவாகுது அப்படின்னு மாச கடைசியில தெரியாது. நம்ம கையில ஒரு ரூபா கூட மிச்சம் இருக்காததுக்கு காரணமும் இது ஒரு ரீசனா இருக்கும். அதனால சம்பளம் வந்தோடனே ஒரு பட்ஜெட் பிளானிங் போட்டுருங்க. அதுக்கு எக்ஸ்பென்சஸ் என்ன, savings என்னன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 5,000 ரூபாய் உங்களோட சேவிங்ஸா கூட மாத்தி வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற 15,000 ரூபாய்க்கு உங்களோட செலவுகளை தாராளமா பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட செலவுகளை குறைச்சிட்டு வாங்க. அப்பதான் நம்மளால savings பண்ண முடியும். உங்களோட செலவுகள் எல்லாமே நோட் பண்ணி வைங்க. டெய்லி வந்து இவ்வளவு செலவாகுது எனக்கு, வாரம் வந்து இவ்வளவு செலவாகுது, மாதம் இவ்வளவு செலவாகுது, ஆனா நான் இவ்வளவு சேமிக்கிறேன் அப்படின்றது நீங்க கண்டிப்பா நோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட செலவுகள் என்னென்னு உங்களுக்கு தெரியும். நீங்க என்னென்ன savings பண்றீங்க அப்படின்றது தெரியும். அப்பதான் உங்களோட செலவுகளை குறைக்க முடியும். ஒரு பால் வாங்குறதா இருந்தா கூட நோட் பண்ணி வைங்க. அப்போ உங்களோட செலவுகள் என்னன்னு புரிய வரும். ஒரு மாசத்துக்கு இவ்வளவு பாலுக்கு நமக்கு செலவாகுது, நம்ம தாராளமா தான் செலவு பண்றோம், ஆரோக்கியமா சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஒரு சில விஷயங்கள் வந்து மந்த்லி கிராசரி விஷயத்துல சொல்றேன். நான் எப்பவுமே கிராசரி பாத்தீங்கன்னா 15ல இருந்து 20ஆம் தேதிக்குள்ள மோஸ்டா புக் பண்ற மாதிரி தான் பாத்துப்பேன் பிளிப்கார்ட் ஆப்ல. அப்படி இல்ல நான் ஏதோ ஒரு வெளியே வந்து ஒரு மாசத்துல ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ண ரெடில்ஸ் வரையும் போகிறேன் வெளியே அப்படின்னும் போது நான் வந்து ரேவதி ஸ்டோரில் மோஸ்ட்டாக வாங்கிடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் விட அங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். நான் இப்போ ஹென்கோவை சொல்கிறேனே, ஹென்கோ நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு 300 சில்லற ரூபாய்க்கு வச்சு வாங்குறேன் அப்படின்னா அங்கே எனக்கு அதை விட ரேட் கம்மியாக கிடைக்கும். இப்போ ஃபேப் லிக்விட் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து 95 ரூபான்னு வச்சு வாங்கி தருவான். ஆனால் ரேவதி ஸ்டோர் ரெடில்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு 90 ருபீஸ்க்கே அது கிடைக்கும். கிட்டத்தட்ட எனக்கு 5 ரூபாய் வந்து லாபமாக கிடைக்கும் ஃப்ளிப்கார்ட் விட. அங்கே நான் மோஸ்ட்டாக போகிறேன், எப்பயாச்சும் தான் போவேன். நான் வந்து இதுக்காக பைக்குக்கு பெட்ரோல் போட்டு செலவு பண்ணி அவ்வளோ தூரம் போய் வாங்கணும், ரொம்ப தூரம் எனக்கு. எப்பயாச்சும் விளையாடுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மாதத்துக்கு ஒரு நாள் அவுட்டிங் போகிறோம் அப்படின்னும் போது அந்த மாதிரி டைமில் அங்கே போகிறோம் அப்படின்னா அங்கே நான் வரும்போது கிராசரி வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ண மாட்டேன். இப்போ நீங்கள் யாராச்சும் அந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த இடத்த வந்து ரெடில்ஸ் ரேவதி ஸ்டோருக்கு இல்லையா, அங்கே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கே விலையும் கம்மியாக இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும் ஒரு 10 ரூபா அப்படின்றது. மோஸ்ட்டாக அங்கே வந்து வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறீங்க ரெடில்ஸ் ரேவதி ஸ்டோர்லன்னா அந்த சரௌண்டிங் வந்து அவ்வளோ பெட்டராக இல்லை. மோஸ்ட்டாக அங்கே போனாலே நெடி ஸ்மெல் அடிக்குது, ரொம்ப இரும்பல், அப்புறம் கோல்டெல்லாம் அதிகமாக ஆக சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்டாக மாஸ்க் யூஸ் பண்ணிட்டு போங்க. இப்போ நீங்கள் டிமார்ட் போங்களேன், டிமார்ட் போனீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் போயிட்டு பில் போடுறதுக்கே கிட்டத்தட்ட அங்கே 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகிடும். அந்த மாதிரி டைம் சூஸ் பண்ணாமல் மோஸ்ட்டாக வந்து ஒரு 20ஆம் தேதி 15ஆம் தேதி இந்த மாதிரி போனீங்கன்னா ரஷ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அதே வந்து ஆஃபர்ஸ்லாம் கூட போயிட்டு இருக்கும். ஒரு 2500 ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னா டிமார்ட்லாம் போனீங்கன்னா 2500 ரூபாயில முடியாது. ஒரு 5000 ரூபாய் 8000 ரூபாய் கண்டிப்பாக செலவு பண்ணுவீங்க. ரிலையன்ஸாக இருந்தாலும் சரி டிமார்ட்டாக இருந்தாலும் இவங்க எல்லாம் போனீங்கன்னா அவ்வளோதான் செலவு பண்ணுவீங்க. மினிமமே 5000 ரூபாய்க்கு மேலே தான் செலவு பண்ணுவீங்க. நான் தோராயமாக சொல்கிறேன், ஒரு 2500 ரூபாய் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 100 ரூபாவாச்சும் அதுல இருந்து savings பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நீங்கள் வந்து ஒரு 5000 செலவு பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட டிமார்ட்லாம் போயிட்டு செலவு பண்ணுறீங்கன்னா ஒரு 3 மாதம் அந்த கடைக்கு திரும்ப போகக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் போவீங்க. அதனால நம்ம 3 மந்த்ஸுக்கு ஒரு 6 மந்த்துக்கு தேவையான பொருட்கள் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஏலக்காய், லவங்கம், பட்டை இதெல்லாம் கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருவீங்க. ஒரு சுகராக இருந்தாலும் ஒரு 6 மந்த் யூஸ் பண்ணுற மாதிரி, 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பொருட்களுக்கு மோஸ்ட்டாக டிமார்ட் போகிறவங்க போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு 100 ருபீஸ் savings பண்ணுற மாதிரியாச்சும் பார்த்துக்கோங்க. ரெடில்ஸ் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க மோஸ்ட்டாக ரெடில்ஸ் எனக்கு ரொம்ப பக்கத்தில் ரேவதி ஸ்டோர் அப்படின்ற மாதிரி அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். எங்கே லாபம்னு பாருங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஹோல்சேல் கடையில் கூட உங்களுக்கு லாபமாக இருந்தால் போகலாம். இல்லை என்ன மாதிரி வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கூட ரொம்ப தூரம் எங்களால் போயிட்டு வர முடியாது, அதுக்குன்ட்டு தனியாக பைக்குக்கு பெட்ரோல் செலவு தேவையில்லை அப்படின்னும் போது நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் நோட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் மிச்சப்படுத்த முடியும். ஒரு காய் கறியில கூட சொல்லியிருப்பேன், உங்களுக்கு என்ன ஃபேமிலிக்கு தேவையான பொருட்கள் வேணுமோ காயில இருந்து அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கு அடுத்த மாதம் அடுத்த வாரம் தூக்கி போடுற மாதிரி பார்த்துக்காங்க. ஏன்னா ஒரு சில காய்கள் அந்த வாரம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அப்பயே சமைச்சாதான் நல்லா இருக்கும். அடுத்த வாரத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா அந்த காய் வந்து நல்லா இருக்காது. ஸோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலவும் சேமிப்பு பண்ணணும். அடுத்ததான் நம்ம செய்ய வேண்டியது ஒரு முக்கியமான அந்த சிஸ்டர் கேட்ட savings தான் இப்போ சொல்ல போறேன். சேமிப்ப ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் இதுல 2 டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் வந்து டெய்லரிங்கா இருக்கீங்க, நீங்க வந்து வீட்ல இருந்து டெய்லரிங் பண்றீங்க, இல்ல வெளியே போய் டெய்லரிங் வேலை பாக்குறீங்கன்னா நீங்க இந்த சேமிப்பை பண்ணலாம். கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட இந்த சேவிங்ஸை நீங்க தாராளமா பண்ணலாம். இல்லத்தரசியா இருக்கிறவங்களும் பண்ணலாம். இல்ல சேலரி வாங்குற பர்சனா, சம்பளம் வாங்குற பர்சனா இருந்தீங்கன்னா கூட, ஒரு ஆளா இருந்தீங்கன்னா கூட நீங்க இந்த சேமிப்பை பண்ணலாம். டிப் நம்பர் 1, 10 10 நாளா பிரிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி, 11ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதி, 21ல இருந்து 30. எப்பவுமே நம்ம 30 டேஸ் மணி சேவிங் சேலஞ்சை தான் மோஸ்டா பண்ணுவோம். அதை பத்தி தான் பேஸ் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டே 10 rupees, ரெண்டாவது நாள் 20, மூணாவது நாள் 30, நாலாவது நாள் 40, அஞ்சாவது நாள் 50, ஆறாவது நாள் 60, ஏழாவது நாள் 70, எட்டாவது நாள் 80, ஒன்பதாவது நாள் 90, 10வது நாள் 100 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் 10 நாள்ல சேமிக்கிற தொகை 550 ரூபாய் சேமிக்கிறேன். அடுத்த 10 நாளுக்கு நான் சேமிக்கிறது 110, 120, 130, 140, 150, 160, 70, 180, 190, 200. கிட்டத்தட்ட அடுத்த வாரம் நான் சேமிக்கிற தொகை 1550 ரூபாய். அதுக்கு அடுத்த வாரம் 10 நாள் இருக்கே, அந்த நாள் நான் சேமிக்கிறது 210, 220, 230, 240, 205, 260, 270, 280, 290, 300. கிட்டத்தட்ட 2550 ரூபாய். இந்த சேமிப்பை வந்து முடிஞ்சவங்க கண்டிப்பா பண்ணலாம். அடுத்த savings கண்டிப்பா தாராளமா யார் வேணாலும் பண்ணலாம். அதை டிப் நம்பர் 2வா சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த டிப் நம்பர் 1 கண்டிப்பா உங்களால முடியும். நினைச்சீங்கனாலும் கண்டிப்பா உங்களால முடியும். ஃபர்ஸ்ட் 30 நாள் சேவிங் சேலஞ்ச் பண்ணு. ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு 550 ரூபாய் சேமிக்க போறீங்க. அடுத்த 10 நாளுக்கு 11ல இருந்து 20ஆம் தேதிக்குள்ள 1550 ரூபாய் சேமிக்க போறீங்க. 21ல இருந்து 30ஆம் தேதிக்குள்ள 2550 ரூபாய். ஏன்னா உங்க கடன் அடைக்க இந்த savings கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் சின்ன சின்ன சேவிங்ஸா 10 20ன்னு போட்டிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து உங்க கடன் அடைக்க அவ்வளோ பெனிஃபிட்டா இருக்கும். நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம்? 4650 ரூபாய் சேமிச்சிருப்போம். 31ஆம் தேதி உங்களால முடிஞ்சா 350 ரூபாய் போட்டுக்கோங்க. 350 ருபீஸ் ஒரு 31st டே போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாசத்துல நீங்க சேமிச்ச தொகை 5000 ரூபாய் சேமிக்க போறீங்க. சரிங்களா? ஒரு மாதத்துல நீங்க சேமிக்கிறது 5000 ரூபாய். உங்க கடன் அடைக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான அமௌண்ட். 10 நாளைக்கு 10 நாளுக்கு 10 நாளுக்கு எடுத்து வச்சா கூட போதும். டெய்லியும் எடுத்து வைக்க முடியல அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு டெய்லி எடுத்து வச்சுக்கோங்க. முடியாத அளவுக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஈஸியான சேவிங் சேலஞ்ச் நம்ம தாராளமா எல்லாருமே பண்ணலாம். இப்போ கிட்டத்தட்ட நீங்க இதை 12 மாசம் பண்ணீங்க, இந்த 5000 ரூபாய் சேமிச்சு அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நீங்க உங்களோட நகை கடனுக்கு மாசம் மாசம் பேங்க்ல எடுத்துட்டு போயிட்டு கட்டிடுங்க. கட்டிட்டீங்க அப்படின்னா உங்க வட்டி அப்படியே குறைஞ்சிட்டே வந்துரும். உங்களுக்கு வட்டி அதிகமா போகாது. ஏன்னா இதை அசல்ல தான் எடுத்துட்டு போயிட்டு கட்ட போறீங்க. வட்டி குறைஞ்சிட்டே வரும். இதை நீங்க 12 மாசம் சேமிச்சீங்க அப்படின்னா எவ்வளவு ஆகுது? 60,000 ரூபாய். உங்களோட சின்ன கடன் 60,000 ரூபாய் அப்படின்னா கூட நகை கடன் எவ்வளவு ஈஸியா அடைக்கலாம். இல்லைங்க உங்களோட கடன் 1,00,000 ரூபான்னு நினைச்சுக்கோங்களேன். அப்போ இந்த 12 மாசம் சேமிக்கிற கடனை இன்னும் ஒரு 5 மாசம் எக்ஸ்ட்ராவா சேமிச்சீங்க அப்படின்னாலே போதும், உங்களோட நகை கடன் 1,00,000 ரூபாய் அப்படின்றது ஈஸியா அடைச்சு முடிச்சிருவீங்க. பாருங்க, 1.5 மாசத்துல உங்களோட 1,00,000 ரூபாய் கடனை அடைச்சு முடிச்சிடுறீங்க. உங்களோட சம்பளம் 20,000 ரூபாவா இருந்தா கூட இந்த சேவிங் சேலஞ்ச் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். 30,000 ரூபாய் அப்படின்னா உங்களுக்கு 1.5 வருஷம் அப்படின்றதையே ஒரு வருஷத்துல அடைச்சு முடிச்சிருவீங்க.
பாருங்க, இந்த 12,000 ரூபாய் அப்படின்றது 60,000 ரூபாய் உங்க கடன் அடைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமா. பிளஸ் இதை வந்து உங்களுக்கு கடன் இல்லை அப்படின்னா உங்களால 10 கிராம் தங்க நாணயம் ஈஸியா வாங்கி சேமிக்க முடியும். இதுவே நீங்க 6 மாசம் தான் உங்களால சேமிக்க முடியுது அப்படின்னா உங்களோட சேமிப்பு 30,000 ரூபாய். இதுக்கு நீங்க 5 கிராம் கோல்டு காயின் அப்படின்றது ஈஸியா சேமிச்சு வாங்கிக்கலாம். தான் இருக்கு நீங்க எப்படி எல்லாம் சேமிக்க போறீங்க அப்படின்றது. அடுத்ததா டிப் நம்பர் 2, இதை யார் யாரு பண்ணலாம் அப்படின்னா, இப்ப நான் இதுக்கு முன்னாடி சொன்ன savings டிப்ஸ் உங்களுக்கு கஷ்டமா தெரிஞ்சா, நீங்க வார சேமிப்பு, வார சம்பளம் வாங்குறீங்க, இல்ல வார சேமிப்பு தான் நான் பண்ணுவேன், இல்ல தரசையா இருக்கேன்னா, நான் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கேன், நான் எப்படி எல்லாம் இப்ப சேமிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாரம் எடுத்து வைக்க போற தொகை 20 ரூபாய். ஒரு நாளைக்கு 20 ரூபாய், 40 ரூபாய் ரெண்டாவது நாள், மூணாவது நாள் 60 ரூபாய், நாலாவது நாள் 80 ரூபாய், அஞ்சாவது நாள் 100 ரூபாய், ஆறாவது நாள் 120, ஏழாவது நாள் 140 ரூபாய். ஏன்னா ஒரு வாரத்துல 7 நாட்கள் மட்டுமே தான் இருக்கு. அந்த 7 நாட்களுக்கும் நீங்க சேமிக்க போற தொகை 560 ரூபாய். ரெண்டாவது வாரமும் நீங்க சேமிக்க போற தொகை 560 ரூபாய். மூணாவது வாரமும் நீங்க சேமிக்க போற தொகை 560 ரூபாய். நாலாவது வாரமும் நீங்க சேமிக்க போற தொகை 560 ருபீஸ். இந்த 4 வாரமும் நீங்க 20, 40, 60, 80, 100, 120, 140 ரூபான்னு போட போறீங்க. ஒரு வாரத்துக்கு 560 ரூபாய், 560 ருபீஸ் சேமிக்க போறீங்க. சரிங்களா? இல்லத்தரசியா இருக்கீங்க, நீங்க சின்ன சின்னதா சேமிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேமிச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு வாரத்துல ஒரு நாள் ஆச்சு ஒரு நான் ஸ்பெண்டிங் டே, ஒரு கடைக்கு போக வேணாம், வெளியே போக வேணாம், வீட்டுல இருக்கிற பொருள் வச்சு சமைச்சு அந்த நாள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒரு நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துட்டு ஒரு நாளைக்கு அந்த 500 ரூபாவை சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு வாரத்தோட சேமிப்பா கூட முடிஞ்சிரும். 560 ரூபாய் சேமிச்சுக்கோங்க. 4 வாரத்துக்கு நீங்க சேமிக்க போற தொகை 2240 ரூபாய். பிளஸ் 30ஆம் தேதி 28, 29, 30ஆம் தேதி நீங்க ஒரு 260 ரூபாய், 3 நாளைக்கு சேர்த்த மாதிரி 260 ரூபாய் எடுத்து வச்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு நீங்க சேமிக்க போற தொகை 2500 ரூபாய் ஒரு மாசத்துக்கு நீங்க சேமிப்பீங்க. 2500. இல்லத்தரசியா இருக்கீங்க, வார சம்பளம் வாங்குறவங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு நீங்க 2500 ரூபாய் சேமிப்பீங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு 560 ரூபாய் போட போறீங்க. லாஸ்ட் 3 நாள் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கும். அந்த 3 நாள் சேர்த்த மாதிரி 260 ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. அப்போ 2500 ரூபாய், 2500 savings பண்ணிருப்பீங்க. இந்த 2500 அப்படின்றது 6 மாசம் சேமிச்சீங்கன்னா 15,000 ரூபாய் ஆகும். இதுவே இந்த 2500 ரூபாய் 12 மாசம் சேமிச்சீங்கன்னா 30,000 ரூபாய் ஆகும். உங்களோட நகை கடன் இல்ல நீங்க ஏதாச்சும் ஒரு கோல்டு savings பண்றீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு அமௌண்ட்டா இருக்கும். உங்களுடைய கடன் அடைக்க இப்படியெல்லாம் நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கடன் அடைக்க சீக்கிரமா நம்மளோட கடன் முடிஞ்சிடும். உங்களோட savings உங்க கையில தான் இருக்கு. நீங்க டிப் நம்பர் 1 ஃபாலோ பண்ணி மாசம் 5000 ரூபாய் சேமிக்க போறீங்களா, இல்ல டிப் நம்பர் 2 ஃபாலோ பண்ணி மாசம் 2500 ரூபாய் சேமிக்க போறீங்களா? இதுக்கு உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த savings பிளான். நாலாவதா நம்ம பார்க்க போறது நம்மளோட இந்த மாதிரி நீங்க சேவிங் சேலஞ்ச் பண்ண விரும்பல அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்? உங்களோட சம்பளத்துல இருந்து இப்போ 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னும் போது உங்களால ஒரு 2,500 ரூபாய் தான் சேமிக்க முடியும் அப்படின்னா உங்களோட சம்பளம் 20,000 ரூபாய் வரும்போது 2,500 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு கடனுக்காகவோ உங்களோட சேமிப்புக்காகவோ எடுத்து வச்சிருங்க. பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை நீங்க உங்க செலவுகளை செஞ்சுக்கோங்க, உங்களோட எக்ஸ்பென்சஸை பார்த்துக்கோங்க. இதை தான் நான் முக்கியமா சொல்றது. இந்த மாதிரி உங்களால மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ண முடியல அப்படின்னா கூட உங்களோட சம்பளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அப்படின்றது எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை நீங்க செலவோ சேமிப்போ பண்ணிக்கலாம். அது உங்க கையில தான் இருக்கு. அஞ்சாவதா, நம்ம கிட்ட ஒரு கடன் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த கடனை தான் அடைக்க பார்க்கணும். மேலும் நம்ம கடனை வந்து வாங்கக்கூடாது. இதை நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்க வேண்டிய விஷயம். இப்போ உங்ககிட்ட ஒரு நகை கடன் இருக்கு அப்படின்னும் போது, ஒரு கிரெடிட் கார்டு கடன் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு கடனை அடைக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கிரெடிட் கார்டு அப்படின்றது நமக்கு பில்லு வந்து எக்ஸ்பென்ஸா போகும், நமக்கு வந்து வட்டி வந்து அதிகமா போடுவாங்க. இப்போ இந்த மாசம் நீங்க கிரெடிட் கார்டுக்கு வந்து ஒரு 30,000 ரூபாய் தேய்க்கிறீங்க அப்படின்னா நீங்க ஏன் அந்த 30,000 ரூபாய் தேய்க்கணும்? அடுத்த மாசம் 10ஆம் தேதிக்குள்ள அந்த கிரெடிட் கார்டுக்கு 30,000 ரூபாய் கட்டிடணும். கட்டலை அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா பில்லு போடுவாங்க, நமக்கு எக்ஸ்ட்ராவா வந்து கடன் விழும், வட்டி போடுவாங்க. அது இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னும் போது நீங்க முன்னாடியே யோசிச்சுக்கோங்க. இந்த மாசம் நம்ம அந்த கிரெடிட் கார்டு தேய்க்கிறோம் அப்படின்னா அடுத்த மாசம் நம்ம அந்த வருமானத்துல இருந்து அந்த கிரெடிட் கார்டான பில்லு கட்டிடணும், நமக்கு வட்டி போடக்கூடாதுன்ற மாதிரி யோசிக்கணும். இருக்கிற கடன் அடைச்சாலே கண்டிப்பா நம்மளால savings பண்ண முடியும். உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னா நான் வந்து என்னோட லைஃப்லயும் சொல்லியிருக்கேன், என்கிட்டயும் கடன் இருந்திருக்கு, கிட்டத்தட்ட 12-15 லட்ச ரூபாய் கடன் இருந்திருக்கு. அந்த கடனெல்லாம் அடைக்கும் போது நான் ஒரு ரூபாய் கூட savings பண்ணலையா அப்படின்னு கேட்டா கிடையாது, பண்ணேன். பண்ணதாலதான் என்னோட கடனை அடைக்க முடிஞ்சுது. கடனை இருந்தா கூட உங்களால சேமிக்க முடியணும், அப்பதான் நம்மளோட கடன்களை அடைக்க முடியும். இப்ப என்னோட கடன் ஒரு 2 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே savings பண்ணாம இருக்க மாட்டேன். நான் ஒரு கோல்டு சிட்டும் ஒரு 5,000 ரூபாய்க்கு போட்டிருப்பேன், பிளஸ் இந்த 2 லட்ச ரூபாய் கடன் அடைக்கிறதுக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். அதுக்காக தான் சொல்றேன், நம்ம ஒரு கடன் இருக்கு அப்படின்னா கடன் இருக்கே அப்படின்றது கஷ்டத்துல இருக்காம அந்த கடன் அடைக்கவும் ட்ரை பண்ணுங்க, பிளஸ் நீங்க savings பண்ணவும் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு உங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்பத்துல இருந்து நீங்க savings பண்ணாதான் நம்மளோட கடனையும் அடைக்க முடியும், நம்மளோட சேவிங்ஸும் பண்ண முடியும். 5 டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 2 டிப்ஸ்ல மணி சேவிங் சேலஞ்சில் இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். மாசத்துக்கு 2000 ரூபாய் இல்ல இந்த மணி சேவிங் சேலஞ்ச் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா கூட மாசத்துக்கு 5000 ரூபாய் சேமிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டுமே கண்டிப்பா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.